திமுகவினரை வன்மையாக கண்டித்த அண்ணாமலை அவர்கள் மெட்ரோ பணிகளுக்காக கோயிலை இடிக்க முடிவு செய்த திமுகவினர் சொத்துக்களை அரசு பணிக்காக கையகப்படுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அனுமதித்தாரா அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுகவினர் சொத்துக்களை அரசு பணிகளுக்காக கையகப்படுத்த முதல்வர் ஸ்டாலின் அனுமதித்தாரா என கேள்வி எழுப்பியுள்ள நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மெட்ரோ பணிகளுக்காக கோயில்களை அகற்றுவது மிகப்பெரிய கண்டனம் என தற்பொழுது அவர் வந்து குற்றங்களை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இது தொடர்பாக அவரது தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியிருப்பது என்னன்னா, சென்னை ராயப்பேட்டையில் சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த துர்க்கையம்மன் திருக்கோயில் கோ ராஜகோபுரத்தையும் ரத்ன விநாயகர் கோவிலையும் மெட்ரோ பணிகளுக்காக இடிக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளது வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசியிருக்காரு. திமுகவினர் சொத்துக்கள் அமைந்திருக்கும் பகுதிகளை அரசு பணிகளுக்காக கையகப்படுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அனுமதித்தாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளும் எழுப்பப்பட்டு வரும் நிலையில் அறிவாலயத்திற்குள் அமைந்திருக்கும் திறந்த வெளி நிலத்தை பூங்காவாக பராமரிக்கிறோம் என கூறி பல ஆண்டுகாலமாக சிலைகளை வைத்து வாகன நிறுத்துவதாகவும் பயன்படுத்தி வந்ததாகவும் அந்த இடத்தை சென்னை மாநகராட்சியிடம் ஒப்படைக்காமல் திமுக தாமதப்படுத்துவதையும் பொதுமக்கள் வந்து மறக்கவில்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் சரமாரியாக வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான வரைவு அறிக்கை தயாரிக்கும் போதே கோயில்களின் த தொன்மையை கருதி மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். அதனால் தொடர்ச்சியாக இந்து மத விரோத போக்கை கையாண்டு வரும் திமுக இதை வேண்டுமென்று கண்டுகொள்ளாமல் விட்டிருப்பதாக தற்போது அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது பொதுமக்கள் நலன் கருதி கண்டிப்பாக இந்த திட்டங்களை வந்து தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் இந்த மெட்ரோ பணிகளின் ப இதை வந்து வேறு பாதையை வந்து மாற்ற வேண்டும் என அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுக மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வச்சு வரும் நிலையில் அண்ணாமலை அவர்கள் தற்பொழுது இவருக்கு எதிராக நிறைய குற்றங்களை வந்து முன்வச்சு முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப மெட்ரோ பணிகளுக்காக நிறைய தேவையில்லாத நிலங்களை வந்து அபகரித்து திமுக அரசு வந்து தற்பொழுது அதில் வந்து மெட்ரோ பணிகளை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை, இது எந்த அளவுக்கு போக போகுது, எந்த அளவுக்கு இவர் வச்சுட்டு இருக்க இந்த கண்டனம் வந்து திமுக அரசை வந்து பாதிக்க போகுது என்பதுதான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ முதல் ஸ்டாலின் அவர்கள் அந்த விஷயத்துக்கு வந்து அவரே வந்து முன்னு வந்து அனுமதிச்சாரா அப்படின்றது தான் இவருடைய முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஒருவேளை அவருக்கு தெரியாமலே இந்த விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சரமாரியாக கேள்விக்கு மேல் கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது சென்னையில் மெட்ரோ பணிகளுக்காக முக்கிய பகுதிகளை வந்து கையகப்படுத்தி திமுக அரசு வந்து தற்பொழுது பணிகளை தொடங்கியிருப்பதாகவும் இதன் முன்கூட்டியே வந்து இந்த விஷயத்தை எல்லாம் வந்து திட்டமிட்ட போதே ஏன் வேறு பாதையை வந்து தேர்ந்தெடுக்கவில்லை என அண்ணாமலை அவர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருப்பதை பற்றி ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.